சாரி, நேற்று வந்து ரொம்ப அழுது வீடியோ போட்டுட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஏன்க்கா அழுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கேட்டீங்க. உண்மையாக எனக்கு வந்து எனக்குன்னு இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து நேற்று வந்து ரொம்ப ரியலைஸ் ஆச்சு. மாற்றி மாற்றி ஃபோன் கால், பழைய டியூஷன் படித்த பொண்ணுங்க, அவங்க அம்மா, அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன சொல்ல, நமக்கு இப்போ நம்ம சேனலில் பேசுகிறவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் உங்களை வச்சு தான் நாங்கள் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கேன், நீங்களே அழுதா எப்படி, போல்டாக இருங்க போல்டாக இருங்க அப்படின்னீங்க. இதை பற்றி கவலை எடு எனக்கு வந்து மோஸ்ட்லி கவலைன்ட்டு கிடையாது, என்ன வருஷம் வருஷம் இப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். அதனால தான் இப்படி வந்து நான் பேசினேன். நான் வந்து அவங்கள வந்து தாக்கி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லலை. ஒருத்தங்களுக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம நம்மளை வந்து பிடிக்காம இருக்க என்ன காரணம் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணேன். அண்ட் வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீடியோக்காக அழுது நடித்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக அந்த வீடியோவில் நான் அழணும்னு நினைக்கவே கிடையாது. ஏன்னா என்கிட்ட வந்து பேசுகிறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ மோட்டிவேஷனாக இருப்பேன்னு. யார் உங்களை திட்டினாங்க என்ன சொன்னாலும் நீங்கள் அதை எடுக்காதீங்க, இதை இந்த வேல எடுத்துக்கோங்க, இதை இந்த வேல எடுத்துக்கோங்க, அதை வந்து மைண்ட்லேயே போட்டுக்காதுங்க அப்படின்னு சொல்கிற ஆள் தான் நான். ஏன்னா நானுமே பல இதை கோத்ரோ பண்ணி வந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு அட்வைஸ் தான் நான் பண்ணுவேன். இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதெல்லாம் இப்படி நினச்சா இப்படி போயிடும் அப்படின்னு சொல்கிற ஆள் தான். ஸோ வந்து அன்னைக்கு அழுவேன். நானுமே வீடியோ ஆரம்பிக்கும் போது எதிர்பார்க்கல, என் பிள்ளைங்களே சைடில் பார்த்துட்டு அப்படியே படுத்துட்டாங்க அழுறதை பார்த்து. அழுவேன்னு எதிர்பார்க்கல. ஸோ அவங்க வந்து என்ன சொல்ல, மறுபடியும் நேற்று என்ன திட்ட தான் செஞ்சுருக்காங்க. சரி என்ன திட்டுறதா உங்களுக்கு சந்தோஷம்னா ஓகே. ஆனால் நெக்ஸ்ட் இயரோ என்னை பற்றி இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா ஒரு வருஷம் பிள்ளைங்க போய் சொல்லலாம், ரெண்டு வருஷம் பிள்ளைங்க போய் சொல்லலாம், பதிமூணு வருஷமாக பிள்ளைங்க என்கிட்ட வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களா அக்கா அன்னைக்கு உங்கள் கிளாஸ் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாங்க. ஆம், எங்கேயாவது புக்கில் வந்து ஒரு வேளை என்னோட பாடம் இருந்துச்சுன்னா காமிங்க, இவ பாடம் இதில் இருந்து இந்த பேஜில் என்னால் வருஷம் வருஷம் ஒரு நாள் நான் இவ பாடத்தை எடுக்கேன்னு சொன்னால் காமிங்க, ஓகே. நீங்கள் வந்து என்னை பற்றி பேசுகிற டைம்ல பாடம் எடுக்கலாம். ஏன்னா வந்து எனக்கு என்னோட தமிழ் டீச்சர் சொல்லி தந்த இலக்கணம் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்குது, இங்கிலீஷ் டீச்சர் சொல்லி தந்த பேராகிராஃப் ஞாபகம் இருக்குது. அண்ட் வந்து நிறைய சோசியல்லாம் ஒரு சார் வந்து ரத்னபாண்டியன் ஒரு சார் இன்றைக்குமே அவ்வளோ அழகாக ஒரு பேராகிராஃப்லாம் சொல்லி தந்தாங்க. பதுங்கு குழி போர் முறை நான் டியூஷன் பிள்ளைங்களுக்கு முதற்கொண்டு நடத்திட்டு இருக்கேன். அதெல்லாம் இன்னுமே எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஆனால் நீங்கள் நடத்துகிற மேக்ஸ் எதுவுமே எனக்கு ஞாபகமும் இல்லை. அண்ட் வந்து நான் படிக்கிற காலத்தில் தான் மேக்ஸ் ஐயோ கஷ்டம் நமக்கு புரியாது புரியாதுன்னு நினச்சோன்னு பார்த்தா இந்த வருஷம் வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு புரிஞ்சு நாங்கள் சொல்லிக் கொடுத்த உடனே அக்கா இவ்வளோ தான், லாஸ்ட் இயர் கூட என் டியூஷனில் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தாங்க, அதை சொன்னால் நீங்கள் வேறு அவ தான் காரணம் அஞ்சு பாடம் பாஸ் ஆனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வைப்பான்னு சொல்லி சொல்லுவீங்க.
அது வேற பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சின்சியராக சொல்லி கொடுக்கும்போது புரிய தான் செய்யுது. நான் அதை தான் சொல்கிறேன். மற்றபடி நான் சொல்லி கொடுத்தா அவ்வளோ மார்க்குன்னு கிடையாது. அந்த பிள்ளைங்களும் வந்து நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணி சொல்லிக் கொடுக்கும் புரியுது. தயவு செய்து கொஞ்சமாட்டு இந்த கவர்மெண்ட் வேலை, அவங்களுக்கும் சொல்ல, கவர்மெண்ட் வேலை பார்க்குற எல்லாருமே ஒன் லேக் கிட்ட ச சேலரி வாங்குறீங்க. ஆ ஆனால் என் பிள்ளைய நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து அந்த இடத்துல நான் நல்லா படிச்சிருக்கேன், இங்கே எனக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கு அப்படின்னு நான் நினச்சேன்னா கண்டிப்பாக என் பிள்ளைய நான் அங்கே கொண்டு சேர்ப்பேன். ஆனால் நீங்களாம் பண்ணுறத வச்சு தான் அடுத்து என் பிள்ளைய அங்கே சேர்க்க மாட்டேங்க, நான் இங்கிலீஷ் மீடியத்தில் கொண்டு சேர்க்குறேன். அப்போ வந்து கொஞ்சம் நீங்கள்லாம் ஒழுங்காக கரெக்டான அளவில் பாடம் எடுத்து பிள்ளைங்களுக்கு புரிய மாதிரி, என்ன திட்டுறதுக்கு இவ்வளோ மெனக்கெடுற நேரத்தில் கொஞ்சமாட்டும் மொபைல் எடுத்தாட்டும் ஒரு பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி எந்த மாதிரி நடத்தலாம். ஏன்னா நீங்கள் வந்து பழைய காலத்திலே இருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிள் நடத்துவீங்க, ரெண்டு பயிற்சி வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பீங்க. இதுதான் நான் படிக்கிற காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இது எனக்கு சொல்லணுமான்னு தெரியல. நீங்கள் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுத்துக்கோங்க, நானும் கொடுத்துக்கிறேன். பதிமூணு வருஷமாக ஒருத்தவங்களோட ப்ரைவேட் லைஃப் பற்றி பேசுறது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்குறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பேரண்ட் வந்து சரி கேட்க வந்தால் மேக்ஸ் என்ன இவங்களுக்கு ஏன் இதில் மட்டும் மார்க் கம்மியாக எடுக்க அப்படின்னு கேட்க வந்தால் அந்த பிள்ளைங்களை அடிச்சு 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 அப்படியே டவுன் பண்ணிட்டு சரி நம்ம பிள்ளைய என்ன அடிப்பாங்க அதனால இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆக்கிடுறீங்க. தயவு செய்து நீங்களும் பிள்ளைங்க கூட பிள்ளைங்களா போங்க. சேலரி முக்கியம் கிடையாது. நான் உண்மையாகவே சொல்கிறேன், சேலரி எப்படியும் நான் வந்து இப்போ டியூஷன் எடுக்கேன்னா எனக்கும் கொஞ்சம் பைசா வரதான் செய்யும், தரதான் செய்வாங்க எல்லா பிள்ளைங்களும். ஆனால் அதை விட ஒவ்வொரு பிள்ளைங்க பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இன்வால்வ் ஆகி நம்மகிட்ட பேசுறது, ரொம்ப பிள்ளைங்கெல்லாம் இந்த பாசமாக பேசுகிற அக்கா நீங்களா சரி அப்படி இப்படின்ட்டு பேசும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த அக்கா சொல்லி தந்தாங்க நமக்கு புரிஞ்சுன்னு, அதே மாதிரி இந்த டீச்சர் சொல்லி தந்தாங்க நமக்கு புரிஞ்சு அப்படின்ட்டு பிள்ளைங்க சொல்கிற மாதிரி கொஞ்சம் இதயங்களாவது சம்பாதிச்சு வைங்க. எனக்கு தெரியல, ஏன்னா நேத்தாலாம் எனக்கு அத்தனை பேர் காலு, அவ்வளோ பிள்ளைங்க அக்கா இன்னுமா உங்கள் பேச்ச அந்த டீச்சர் விடலை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர். நேற்று கூட நீங்கள் என்ன திட்டிருக்கீங்க, சரி திட்டிக்கோங்க, இவ்வளோக்குள்ள ஒரு பிள்ளை பேசுகிறாள் அப்போ உண்மையாகவே நம்ம வந்து அப்போ கார்னர் பண்ணலன்னு சொல்லியிருக்கலாம். நான் எங்கே அவளை கார்னர் பண்ணேன், அந்த பொண்ணை நான் அப்படி பேசவே கிடையாதே. சரி நான் வந்து ஒரு பிள்ளைங்க படிக்கலை அப்படிங்கிற ஒரு விப்ராளத்துலேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு இதில் விஷயத்துல நான் அந்த பொண்ணை ஏசிட்டேன், அந்த ஒரு இதில் தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கலாம். அதே மீறி திரும்ப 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 இன்னொரு விஷயத்த எடுத்து ஏச ஏச இந்த கதை பெருசாகிட்டே தான் போகும். நான் இனிமேல் இதை பற்றி பேச போகிறது கிடையாது, நீங்கள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல. அண்ட் வந்து அந்த ஒருத்தங்க ஐடி நான் இதில் வேணால் சொல்கிறேன், அவங்க சொன்னாங்க நீங்கள் வந்து அழுது கிரியேட் பண்ணாதங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வருஷம் நீங்கள் வந்து நான் பொய்யா சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, ஒரு வருஷம் பிள்ளைங்கன்னா பரவாயில்ல, வருஷா வருஷம் அவங்க இதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. வருஷா வருஷம் பிள்ளைங்க என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கம்ப்ளைண்ட் அக்கா உங்களை பற்றி இப்படி சொல்கிறாங்க அக்கா, ஏன் சொல்கிறாங்கன்னா என் மேலே உள்ள நம்பிக்கை, இன்னொன்று வந்து என்ன வந்து அந்த பிள்ளைங்க வந்து ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லைன்னா ஒரு சிஸ்டராவோ ஏற்றுக்கிட்டதுனால தான் இப்படி வந்து சொல்கிறாங்க. நான் அதுவுமே கூட உங்கள் டீச்சரை பற்றி அந்த டீச்சருக்கு அதான் வேலை, நீ சும்மா இரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நேற்று கூட ஃபோன் பண்ணவங்க, அக்கா இன்னுமா அந்த பேச்ச அந்த டீச்சர் விடல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முதல்ல தயவு செய்து வந்து யாரை பற்றியுமே நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுத்தா யாரை பற்றியுமே திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுத்து, ஏல நான் நேற்று உனக்கு இந்த கணக்கு சொல்லி தந்தேன், இன்னுமா உனக்கு புரியலை, வா நான் உனக்கு இன்னொரு வாட்டி சொல்லி தரேன், என்னப்பா நீ மைண்டில் வச்சிருக்க, இது இந்த மாதிரி திட்டலாம். இப்படி நீங்கள் வந்து உங்களை தான் நீங்கள் சொல்லணுமே தவிர, ஏன்னா நீங்கள் தான் சேலரி வாங்குறீங்க, கவர்மெண்ட்லேருந்து சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு தான் சேலரி கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன இதுக்காக சரி நம்ம படித்தது டச்சு விட்டுற போய் போயிடக்கூடாது, வேற ஒரு ஒன்று ஒரு சில பேரண்ட்ஸ் சரி சொல்லிக் கொடுமா எப்படியா எடு அப்படின்னு சொல்கிறதுனால நான்லாம் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நாங்கள் டியூஷன் எடுக்கோம். நீங்கள் எங்கள் மேலே பழி போட்டால் அப்போ நீங்கள் என்னங்க சொல்லிக் கொடுப்பீங்க, என்ன பாடம் சொல்லிக் கொடுப்பீங்க? டியூஷனில் படிச்சியா டியூஷனில் படிச்சியான்னு கேட்டால் அப்போ ஸ்கூலில் அவன் என்ன பண்ணுறான்? காலையிலேருந்து ஈவினிங் வர வர ஸ்கூல்லேயே உங்களால் படிக்க வைக்க முடியலன்னா ஒரு ரெண்டு ஹவர் தான் வருவா, ரெண்டு ஹவர் மோஸ்ட்லி மூணு ஹவர் வருவா. அந்த மூணு ஹவரில் எங்களால் என்ன சொல்லிக் கொடுக்க, நான் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, நாங்களே இவ்வளோ சொல்லிக் கொடுக்கணும், அப்போ நீங்கள் எவ்வளோ சொல்லிக் கொடுக்கலாம்? உங்களுக்காக நிறைய பேர் சம்பாதிங்க, பணம் ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம சம்பளம் வாங்குறோமா, இவ்வளோ சம்பளம் வாங்கினாதான் அவங்க பெரியவங்க அப்படின்லாம் கிடையாது. நான்லாம் நிறையா பேரை பார்த்துட்டேன். கோடி கோடி கணக்காக சொத்து வச்சுட்டு அதை அனுபவிக்க முடியாமல் இறந்து போனவங்களையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் ஹாப்பியாக இருந்தவங்களையும் பார்த்துருக்கேன். ஸோ வந்து பணம் வந்து ஒரு மேட்ரு கிடையாது. பணத்தை வச்சு பணம் இருக்கா எப்படி பார்க்காங்க, மேலே வர கீழே வர பார்க்காங்க. இவ இப்போ வசதியாக இருக்காளா, வசதி வசதியாக இருக்காளான்னு பார்க்காதீங்க, அவள் ஃபேஸில் எவ்வளோ ஸ்மைல் இருக்குன்னு பாருங்க. இல்லையா நீ ஏமா அப்படி இருக்க, வாழ்க்கை இவ்வளோதான் ஈஸி தான், டேக் கேர் பண்ணிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா பணமும் ஒரு முக்கியம் கிடையாது எதுவுமே. என்னை பொறுத்த வரையில ஆரோக்கியமும் நல்ல மனசு, நமக்கு எதையும் தாங்கிக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மனசு மட்டும்தான் முக்கியம். மற்றபடிக்கு எதுவுமே முக்கியமே கிடையாது என்னை பொறுத்தவரை. மிஞ்சி போனால் நீங்கள் கேஸ் கொடுத்தா நான் கேஸ் கொடுத்தா அது நடந்துட்டு போட்டோம், இல்லைனா கூட நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேசினாலும் தீர்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த இதை வந்து இப்படியே விட்டுட்டு நான் எதுக்கு இதை திரும்ப பேசுகிறேன்னா, தயவு செய்து கொஞ்சம் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற டீச்சர்ஸ் ஒழுங்காக நீங்கள் பாடம் நடத்திங்கன்னா நாங்கள் அப்படியே அங்கே அவ்வளோ ரூபா கொடுக்கறதுக்கு பிள்ளைங்களை தூக்கிட்டு வந்து அப்படியே இங்கே வச்சுருவோம். ஏ இங்கே டீச்சர் நல்லா தானப்பா சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் டியூஷன் எடுக்கிறேன். அப்போ இவ்வளோ நாள் எனக்குன்னு ஒரு நம்பிக்கை வரணும்ல. உண்மையாகவே ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க, நான் வந்து தமிழ் மீடியத்தில் எங்கே இங்கிலீஷ் மீடியம் சேர்க்கலாம் தானே நான் ஒரு ஸ்கூலில் சொல்லுவேன் நம்ம ஊர்லேயே. ஆ அந்த ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற பார்த்தா உண்மையாக எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு இங்கிலீஷ் மீடியம் பிள்ளை படிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு போறாங்க. நானே வந்து நம்ம பிள்ளைய தூங்கி அங்கே வச்சிருவோமா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு தோணுது. அந்த மாதிரி பாடம் எடுங்கங்க. நான் இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும்னு கிடையாது. இப்போ நான்லாம் பார்க்க போனால் அந்த பிள்ளை படிக்க ஒரு சிக்ஸ்த்தோ செவன்த்தோ படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு நான் யாரோ, அந்த டீச்சருக்கு நான் யாரோ. ஆனால் நான் பார்க்குறேன், ஏம்மா இந்த தமிழ் மீடியம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு இவ்வளோ அழகா இங்கிலீஷ் நடத்துகிறாங்களா, இவ்வளோ அழகா அந்த பிள்ளையால படிக்க வைக்கிறாங்களா, இதுக்கு அர்த்தம் புரிஞ்சு படிக்குதா, அப்போ வந்து இது எவ்வளோ பரவாயில்ல, அப்போ இந்த ஸ்கூல் எவ்வளோ பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நாலு பேர்ட்ட சத்தியமாக சொல்லியிருக்கேன், இந்த ஸ்கூல் நீங்கள் தமிழ் மீடியத்தில் இந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்கூலில் சேருங்க, நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு எவ்வளோக்குள்ள உங்களை சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்களை பெருமையாக பேசுவாங்க, விட்டு தர மாட்டாங்க. அதான் நம்ம டீச்சர் நடத்துகிறதே புரியுது, இந்த அக்கா என்ன அந்த டீச்சரை கழுத மாதிரி கணச்சி ஏசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிள்ளைங்க நினைப்பாங்களே தவிர யாராக இருந்தாலும் தங்களோட கம்ஃபர்ட் தான் ஃபஸ்ட்டு நினைப்பாங்க. எனக்கு இந்த இந்த அக்கா சொல்லி தரது புரியுது, அவங்க சொல்லி தரது புரியுது, அப்போ அவங்க டீச்சர் சொல்லி தரது புரியுது, டீச்சர் பாசமாக பேசுகிறாங்க. நான் வந்து வீடியோ போடுறேன்னா மோஸ்ட்லி வந்து என்னோட எய்ம் என்ன இருக்கும், நான் வந்து பேசுகிறவங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது கண்டென்ட் போடணும், நல்ல கண்டென்ட் போடணும், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நான் எப்போவுமே பேசுவேன் இந்த மாதிரி தான், நான் பேசிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி இது இந்த மாதிரி கேட்பேன், ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நம்ம போட்டால் நல்லாயிருக்கும், ஒருத்தவங்களுக்கு இதை பற்றி தெரியலையே அதை பற்றி தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க இவ என்ன வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு லூஸ் மாதிரி வெயிட் லாஸ் பண்ணிட்டா இன்னும் வெயிட் லாஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டா, நான் வந்து இப்போவுமே தொப்பை குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். அதுக்கு காரணம் வந்து மோஸ்ட்லி அந்த பொண்ணு கேட்டா, அக்கா எப்போவுமே நமக்கு தொப்பை குறையவே குறையாதுல. அவள் முகத்துல இருந்த ஏமாற்றமும் அந்த இதுவும் பார்க்கும்போது அப்போ நம்மளால வந்து தொப்பையை குறைக்கிறது முடியவே முடியாத ஒரு காரியமா. இன்னொன்று வந்து அந்த வயிற்று சுற்றளவு தான் நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தி இதை ஹெல்த்தை பற்றின ஒரு விஷயமே அதில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த தொப்பையை குறைச்சி காமிச்சோன்னா இதே இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய பேர் வந்து ஈஸியாக வீட்டில் வச்சே தொப்பையை குறைச்சிருவாங்க.